Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
ஆமா, அப்போ Sengottaiyan அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஒரு காலக்கெடு கூட கொடுத்திருக்கிறாங்க.
ம்
இதோட தாக்கம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, அவங்க எல்லாம் ஒரு உண்மையான அதிமுகவுடைய உணர்வுள்ள ஒரு மனிதர்கள். அவர் வந்து எவ்வளவோ சீனியர் கட்சியில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அந்த இயக்கத்துல தன்னை ஐக்கியப்படுத்தி உண்மையான ஒரு ஒரு போராளியா, ஒரு தொண்டரா அந்த கழகத்துக்காக உழைத்தவர். அம்மாவுடையும் சரி, நீங்க நான் உங்களுக்கு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அம்மா டூர் கிளம்புனாலே, எலெக்ஷன் டூர் கிளம்புனாலே அந்த ரூட்டு போடுறது அண்ணன் Sengottaiyan தான்.
ம். ம்.
கரெக்டா அம்மா பாயிண்ட் எங்க ஆரம்பிக்கணும், எப்படி நடத்தணும், எந்தெந்த ரூட்ல கூட்டிட்டு போகணும், அவ்வளோ ஒரு உண்மையான விசுவாசி. அதே மாதிரி நல்ல உழைப்பாளி. அவரெல்லாம் இன்னைக்கு மனம் திறந்து பேசியிருக்கார். ஒரு அதிமுக தொண்டனா அவர் பேசியிருக்கார். முன்னாள் அமைச்சராவோ இந்நாள் எம்எல்ஏவாவோ அவர் எதுலையுமே பேசல. உண்மையான புரட்சி தலைவருடைய தொண்டரா, அம்மாவுடைய தொண்டனா, உண்மையான அதிமுக தொண்டனா இன்னைக்கு அவர் பேசியிருக்கார். அவருடைய குரல்ல இருக்கிற அந்த இது வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த தொண்டர்களுடைய குரலை தான் நான் இன்னைக்கு பார்த்தேன்.
ஆனா இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி செவிசாய்ப்பார்னு நினைக்கலாம்?
ஆமா, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேம்மா, எல்லாருமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆயிட முடியாது, எல்லாருமே புரட்சி தலைவி அம்மா ஆயிட முடியாது. இந்த இயக்கத்தை புரட்சி தலைவர் ஆரம்பித்து கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க புரட்சி தலைவி அம்மா. எடப்பாடியார் அந்த இயக்கத்துல இருந்த ஒருவர் தானே. அவர் ஒன்னும் அண்ணா திமுகவை ஆரம்பிச்சு அவர் வந்து எல்லாரையும் வளர்த்து விட்டு Sengottaiyan டிடிவி சார எல்லாரையும் வளர்த்து விட்டு இப்போ நாங்கெல்லாம் வெளியில வந்து அவர்கிட்ட போறோம் இல்ல. எங்க எல்லார் கூடவும் வரலாறு எல்லாருக்குமே தெரியும். அவர் எப்படி முதலமைச்சரானாருங்கிற வரலாறு உலகத்துக்கே தெரியும். அது எப்படிமா செய் நன்றி கொன்ற மகற்குங்கிற மாதிரி என் நன்றி கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. தன்னை வாழ வைத்தவர்களுக்கும் துரோகம், தன்னை உட்கார வச்சவங்களுக்கும் துரோகம், தன் கூட பயணிச்சவங்களுக்கும் துரோகம். ஏன் பிஜேபிய கூட கூடவே 4.5 வருஷம் ஆட்சியில இருக்கும்போது வச்சிருந்துட்டு அவங்களையும் தூக்கி போட்டு இப்ப மறுபடியும் போய் சேர்ந்துகிட்டு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் இங்க வந்து சொல்றாரு, என்டிஏ கூட்டணி, பாரதிய ஜனதா பாரத பிரதமர் வந்து டெல்லியில அவர் தலைமை, தமிழ்நாட்டுல எடப்பாடி பழனிசாமி தலைமை, கூட்டணி ஆட்சிங்கிறத அழுத்தமா சொல்லிட்டு போனாரா இல்லையா?
ம்.
என்டிஏ அதிமுகவோட என்டிஏ கூட்டணியில் அதிமுகவுடன் சேர்ந்து அவர் அந்த பேட்டி கொடுக்கும் போது எடப்பாடி பழனிசாமியை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுலன்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, நாங்க ஏன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல எங்க பொதுச்செயலர் டிடிவி தினகரன் அவர்கள் ஆரம்பிச்சாங்க? எதற்காக ஆரம்பிச்சாங்க? இவருடைய நடவடிக்கைகள், இவர் இதே எடப்பாடி இன்னைக்கு டிடிவி சார் பேரை சொன்னாலே காலம் பதில் சொல்லும், அவருக்கே நான் பேசணும்லாம் பேசுற எடப்பாடி பழனிசாமி ஆர்கே நகர்ல இவர் முதலமைச்சரா உட்கார்ந்த பிறகு தொப்பி போட்டுக்கிட்டு டிடிவி சார் ஓட்டு கேட்டு வரலையா?
ம்.
டிடி சார் எம்பியா இருக்கும் போது, பெரியகுளம் எம்பியா இருக்கும்போது எத்தனை முறை டிடி சார் வீட்டுல இவர் போய் பார்த்துருக்காங்கிற வரலாறுலாம் எங்களுக்கு தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட 2000ல இருந்து நான் அதிமுக அம்மா கூட 15 வருஷம் பயணம் பண்ணிருக்கேன். சோ அப்படி எல்லாருமா ஒன்னா இது பண்ணிட்டு தங்கிட்ட கட்சி வந்த உடனேயே தான் தான் எல்லாம் அப்படின்னு எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு, சரி நீங்க என்ன சாதிச்சீங்க? 19 எலெக்ஷன் படுதோல்வி, 21ல அன்னைக்கு சிஎம்மா உட்கார்ந்ததோட்டு ஒரு 60 எம்எல்ஏ கொங்கு பெல்ட்னு சொல்லி வாங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் எத்தனை தோல்விகள்மா? உள்ளாட்சியில சேலத்துல அவர் தெருவுல ரெட்டையில தோத்து போகுது. கடந்த வருஷம் 24ல நாடாளுமன்றத்துல கொங்கு பெல்ட் கோட்டை, இன்னைக்கு சொல்றாரு எனக்கு வர்ற கூட்டத்தை பாருங்கன்ட்டு ஒரு பஸ்ல போய் நின்னுகிட்டு காதுல இந்த ஆபீஸ் IT company ஆபீஸ்ல CEO எல்லாம் காதுல ஒரு மைக் வச்சுட்டு பேசுவாங்களே அந்த மாதிரி வச்சுக்கிட்டு என் கூட்டத்தை பாருங்கன்னா 19லயும் உங்களுக்கு கூட்டம் வந்தது, 21லயும் உங்களுக்கு கூட்டம் வர வச்சீங்க, 24லயும் வர வச்சீங்க. ஏங்க கொங்கு பெல்ட்ல ஒரு எம்பி வர முடியல? சேலத்தோடைய பார்லிமெண்ட்டே ஏங்க வரல? அவர் சொந்த ஊர்லயே உங்களுக்கு கூட்டம் வருது, அவ்வளவு ஆதரவு இருக்கு. என்ன செஞ்சீங்க நீங்க? 10 தோல்வியை பார்த்துட்டீங்க. அதிமுகவை ரெட்டை இலை கோட்டையான ஆண்டிப்பட்டியில 2 ஓட்டு வாங்க வச்சுட்டீங்க. 2 ஓட்டுமா? ஏன்னா தேனியில டிடி சார் நிக்கும் போது நாங்கெல்லாம் அங்க இருந்தவங்க, அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு தான் சொல்றோம்.
ம்.
சோ ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, இவர் தனியா இந்த கட்சியை வழி நடத்த முடியாது, வெற்றி காண முடியாது. ஆனால் 21ல அமித்ஷாஜி வந்து பேசும்போது, சரிங்க நாங்க ஒத்துழைக்க தயாரா இருக்கோம், எனக்கு கூட சீட்டு வேண்டாம், நான் என்னுடைய இந்த குமரெல்லாம் கூட நான் தள்ளி ஓரமா வச்சுட்டு அம்மா ஆட்சி வரணும்னா நீங்க சொல்ற மாதிரி நான் அந்த அணியில கூட சேர்ந்து அமமுகவும் நாங்க வந்து கூட வர்றோம்னு சொன்ன பிறகு கூட அன்னைக்கு ஒத்துக்கல, ஆட்சி வரல.
ம்.
இப்பவும் வந்து எப்ப கேட்டாலுமே அமமுக இருக்கனா காலம் பதில் சொல்லும், அவரை பத்தி நான் ஏன் பேசணும், இவர் வேண்டாம், அவங்க வேண்டாம், இவங்க வேண்டாம். தனி மரம் தோப்பாகாதுமா, ஒரு கை தட்டினா ஓசை வராது. தெரிஞ்சு அவர் வரலாறை நிரூபிச்சிட்டாரு, 10 தோல்வியை காமிச்சிட்டாரு. அண்ணா திமுக வரலாறை வந்து முடிக்கிற நிலைமைக்கு போய்கிட்டு இருக்காரு. நாங்க குமரல்கள் தான் இன்னைக்கு Sengottaiyan வெளியிட்டு இருக்கிறது.
இல்ல, இப்ப உங்க வார்த்தையிலேயே சொன்னா அவருக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அதை களையிற மாதிரி ஒன்றிணைன்னு சொல்லக்கூடிய டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள், Sengottaiyan அவர்களா இருக்கட்டும், OPS அவர்கள் எல்லாரும் சிஎம் வேட்பாளராக நாங்க EPS ஏத்துக்கிறோம், நிபந்தனையற்று அவருக்கு ஆதரவு தருகிறோம், கட்சி ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு புள்ளிக்கு வருவாங்களா?
ம் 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 அம்மா முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கட்சி ஒண்ணு சேரணும்மா.
ஜெயிக்கணுங்கிற புள்ளிக்கு.
இப்போ மாண்புமிகு அமித்ஷாஜி கூட இந்த கூட்டணி அன்னைக்கு ஏப்ரல் 11ஆம் தேதி சென்னையில அந்த மீட்டிங்ல NDA கூட்டணியில் அதிமுக இருக்கு, டெல்லியில வந்து பாரத பிரதமர் வந்து தலைமை தாங்குவார், தமிழ்நாட்டுல எடப்பாடி தலைமை தாங்குவார் தான் சொன்னாரே தவிர எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம்னு அவர் சொல்லல.
ம்.
அதிமுக ஒருத்தர் சிஎம் ஆவாங்க. ஆனா அது எடப்பாடி பழனிசாமினால அவரோட அமித்ஷாஜியோட பேட்டியை பாருங்க, அவர் வந்து ஆங்கில பத்திரிகைகள் கொடுத்த பேட்டியாகட்டும், இங்க பேசினதாகட்டும், அதுக்கப்புறம் 2-3 பத்திரிகை பேசினதாகட்டும், எங்கேயுமே அவர் எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம்னு அவர் சொல்லல.
ம்.
என்டிஏ கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சிங்கிறதையும் வலியுறுத்தினாரு. இவர் அவர் இருக்க வரைக்கும் அதை கேட்டுக்கிட்டு அவர் ஊருக்கு போன மறுநாள் வந்து இவர் உட்காந்துக்கிட்டு கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாது, அதிமுக தனித்த ஆட்சி அமைக்க. அன்னைக்கு எடப்பாடி வந்து அவர் பக்கத்துலதானே உட்கார்ந்தார், அப்பவே சொல்லியிருக்க வேண்டியதானே, ஜி கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாது ஜின்னு சொல்லியிருக்க வேண்டியதானே.
இப்ப நெல்லையில நடந்த கூட்டத்துல பேசினார் இல்லையா அண்ணாமலை அவர்கள் கூட பேசும்போது முதல்வர் நாற்காலியில் EPS அமர வைப்போம் தானே சொல்லியிருக்காங்க. இப்ப பாஜகவோட ஸ்டாண்ட் அதுதானே நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
அதற்கு ஒரு விளக்கமும் இல்லம்மா, அதற்கு ஒரு விளக்கத்தை சகோதரர் அண்ணாமலை சொன்னார். நான் ஒரு தொண்டனா பேசுறேங்க, கட்சி தலைமை எடுக்கிற முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன், என்னுடைய சொந்த விருப்ப வெறுப்பு நான் இன்னைக்கு காட்டிக்க விரும்பல, ஒரு தொண்டனா தலைமை என்ன விரும்புதோ அதை சொல்றேன்னு நினைக்கிறேன்.
அப்ப பாஜக தலைமை அதை தானே விரும்புறாங்க, சிஎம் வேட்பாளரா EPS.
ஆனால் அவங்க சொல்லட்டுங்க, டெல்லியில அது அதை சொல்லலையே அமித்ஷாஜி சொல்லட்டும். ரெண்டாவது, முதல்ல கட்சி ஒன்னா சேர்ந்தாதானே அடுத்து நம்ம ஆட்சியில உட்கார்றத பத்தியோ முதலமைச்சரை பத்தியோ முதல்ல இதை சொல்லுங்கம்மா. கட்சி ஒன்றிணைந்தால் தானே நீங்க வெற்றியை பத்தியே நினைக்க முடியும். கட்சி ஒன்றிணைந்தால் தானே சிஎம் யாருங்கிறத பேச முடியும். ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கத்து இருந்துகிட்டு நான் இவங்களை சேர்த்துக்க மாட்டேன் அவங்கள சேர்த்துக்க மாட்டேன்னு தொடர்ந்து தோல்வியை தந்துகிட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமி எப்படி நீங்க இப்ப வந்து சிஎம் கேண்டிடேட்னு சொல்ல சொல்றீங்க?
இல்ல, அப்ப எல்லாரும் ஒன்றிணையணும்னு குரல் கொடுக்கிற எல்லாருக்கும் சிஎம் ஆகணும்னு ஆசையோட போனா EPSக்கு ஒரு பயம் வரதானே செய்யும்.
தோல்வியை சந்திக்கிற ஒருத்தரை. ஆமா, இதெல்லாம் அரசியல்ல வந்து மக்கள் தீர்மானிப்பாங்கம்மா. EPSக்கு பயம் வர்றதை பத்தியோ இல்ல EPS ஆசை வர்றதை பத்தியோ இல்ல, மக்களுக்கு யாருன்னு தீர்மானிக்க போறது மக்கள். வரப்போற தேர்தல்ல தமிழ்நாட்டை முதல்வரா யார் ஆளணுங்கிறத மக்கள் தீர்மானிக்க போறாங்க. நாங்க யாரும் தீர்மானிக்க முடியாது. அதைத்தானே புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சொல்லுவாரு, அதைத்தானே அம்மா சொல்லுவாங்க, மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு. மக்கள் தீர்மானிக்கட்டுமா, இவரை உட்கார வைங்க, இவர் சிஎம் இருக்கட்டும்ங்கிறத மக்கள் தீர்மானிக்கட்டும். இவருக்கு என்ன குற்ற உணர்வு, இவருக்கு என்ன என்ன ஏங்க பிறக்கும் போதே யாருமே சிஎம் பிறக்கிறது இல்ல. வந்தாங்க ஒரு வாய்ப்பு, இவங்களை உண்மையிலே சொல்றேன், இவருக்கெல்லாம் பெரிய வாய்ப்பு முதலமைச்சருங்கிற பதவி, நினைச்சு கூட பார்க்க முடியாத பதவி. அப்படி இருக்கும் போது அந்த பதவியை கொடுத்த கட்சி அழியறத பாத்துட்டு இருக்க ஒருத்தர் அதை பத்தி கவலைப்படாம தன்னை பத்தி கவலைப்பட்டா அப்புறம் எப்படிங்க நீங்க வந்து வெற்றியை பத்தி யோசிக்க முடியும்?
இதே சசிகலா அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களுமே ஒன்றிணைவார்களா அப்படின்னு ஒரு விமர்சனம் வெளியில பேசுறாங்களே.
ஏங்க என்ன இப்ப அவங்க பிரிஞ்சு இருக்காங்க ஒன்றிணைக்க, அவங்க அம்மாவும் பிள்ளைங்க, ஒரு அவங்க அம்மா இவங்க புள்ள, இதுல என்ன பிரிவுக்கு என்ன பேச்சுக்கு என்னடா இருக்கு? அவங்க சித்தி கொண்டுனா முதல் ஆளா போய் நிக்கிறது யாருங்க? எந்த அவங்க பெங்களூர்ல இருந்து வந்த போதும் சரி, அவங்களுக்கு IT problem வந்த போதும் சரி, அவங்க பக்கத்துல நின்னது யாரு? சோ அவங்க ஒன்றிணைந்துக்கு அவங்களுக்குள்ள எதுவுமே இல்லை. அவங்க பொறுத்த வரைக்கும் ஒரு தாயும் பிள்ளையும், அவங்க இந்த கட்சி நல்லா இருக்கும்னு நினைக்க கூடியவங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்ல.
இல்ல, இந்த ஒத்த கருத்துடையர்கள்ங்கிறதுல OPS அவர்கள், டிடிவி அவர்கள், சசிகலா அவர்கள் பிளஸ் Sengottaiyan அவர்கள் தனி அணியா இணைந்து செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
ம் ம் இல்லம்மா, அது காலம், அதாவது இன்னொரு 10 நாள் பொறுத்து என்னென்ன மாற்றங்கள் நடக்குங்கிறத பார்த்துதான் நம்ம எந்த ஒரு ஜட்மெண்ட்டுக்கும் வர முடியும். ஏன்னா நம்மளா வந்து இன்னைக்கு வந்து இப்ப இன்னைக்கு தான் அண்ணன் Sengottaiyan சொல்லியிருக்காரு, இதை நாங்க எல்லாருமே ரொம்ப நாளா வலியுறுத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு இது வரைக்கும் அவர் எடப்பாடி பழனிசாமி எதுக்குமே ஒத்து வர மாதிரியே தெரியல. பாப்போம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பார்த்து அதன் பிறகுதான் நம்முடைய பயணத்தை பத்தி நம்ம தெளிவா பேச முடியும்.
அதே சமயம் பாரதிய ஜனதா கூட்டணி கூட EPSக்கு தான் முக்கியத்துவம் தர்றாங்களா மேடம்? அதனாலதான் இப்ப டிடிவி அவர்கள் விலகி வந்ததா?
அப்படி இல்லம்மா, அவங்க பாரதிய ஜனதா பொறுத்தவரைக்கும் அமித்ஷா சார் சொல்லி சொல்லி பார்த்தாரு, இவர் கேட்கல. அதுதான் எங்களுக்கு வருத்தமே.
இல்ல, இப்ப நீங்க அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து விலகி வந்திருக்கிறீங்களே.
சொல்லி சொல்லி பார்த்தாரு, இவர் கேட்கல. அதுதான் வருத்தமே சாருக்கு. அமித்ஷாஜி சொன்னாலும் கேட்கல, யார் சொன்னாலும் கேட்கல, எல்லாரும் எடுத்தெறிஞ்சு பேசுறது தானுங்க. ஏங்க ஒரு ஆம்புலன்ஸ் நிறுத்துவாங்களாங்க? ஒரு கட்சி தலைவருங்கிறார் இவரு. ஒரு ஆம்புலன்ஸ், உயிரை பாதுகாக்கக்கூடிய ஆம்புலன்ஸ போய் ஒரு எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்துகிட்டு இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் நான் சொல்லிக்கிட்டு அதிமுக பொதுச்செயலான்னு சொல்லிட்டு டிரைவர் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீயே பேஷண்டா போவேன்னு யாராவது பேசுவாங்களா? ஏங்க அந்த ஆணவம்? எதற்காக அங்க அந்த துரோக சிந்தனை? ஆம்புலன்ஸ் போகும் தாங்க செய்யும். ரோட்ல நீங்க ஆம்புலன்ஸ் போற ரோட்ல நீங்க பிரச்சாரம் பண்றீங்க, நீங்க ஆம்புலன்ஸை குத்தம் சொல்ல முடியாது. 40 ஆம்புலன்ஸும் போகும். டெய்லி நம்ம பாக்குறோம். இன்னைக்கு சென்னை போன்ற நகரங்கள்ல 10 செகண்டுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் பறந்துட்டு இருக்கா இல்லையா? இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகையில எத்தனை ஆக்சிடென்ட்ஸை பாக்குறோம். என்ன ஆம்புலன்ஸ் போகும்போதெல்லாம் பேஷண்டோட மட்டும் தான் போகணும்னு ஏதாவது விதி இருக்கா? பேஷண்ட்டை கூப்பிடவும் ஆம்புலன்ஸ் போகணுங்க. அவங்க இப்ப போறாங்க, திருச்சியில அந்த ஆம்புலன்ஸை அடிச்சு நொறுக்குறாங்க. என்னங்க இது அணுகுமுறை? என்னங்க தலைமை? நிச்சயமா தன்னை அவர் திருத்திக்கணுங்க, கண்டிப்பா திருத்திக்கணும். அவர் உண்மையான அதிமுக தொண்டனா இருந்தா, என்னை வாழ வச்சு அந்த கட்சி நல்லா இருக்கும்னு நினைச்சா, புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவி அம்மாவுக்கும் உண்மையான மரியாதை கொடுக்கிறவரா இருந்தால் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
சரி, நன்றி மேடம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன முடிவு வரப்போகிறது என்பதை.
நன்றிம்மா.
நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு.
சரி, நன்றிம்மா.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.